அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பதுதான் இன்றைய நாளில் பாலஸ்தீன மக்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்கும் இந்த போர் நின்று பாலஸ்தீனத்தில் அமைதி மலர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அத்தனை பேரினுடைய மிக முக்கியமான விருப்பமாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்தத்தினுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கின்றது என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து இஸ்ரேல் அமெரிக்கா கூறிய ஒரு முக்கியமான விடயத்தை ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்தின் இழப்புகள் குறித்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியை இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சகமே இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் கொண்டு வரப்பட்டது. குறிப்பாக 20 அம்ச கோரிக்கைகள் அடங்கி அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட விடயங்களை, அதாவது இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் அரபு நாடுகளின் தலைவர்களுடன் சந்திப்பில் ட்ரம்ப் ஒரு போர் நிறுத்த வரைவை முன்வைத்ததாகவும், ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் அந்த வரைவை முழுவதுமாக மாற்றி, அதாவது ஏற்கனவே கூறப்பட்ட வரைவை புறந்தள்ளி புதியதொரு வரைவை முன்வைத்த சூழ்நிலையில் அதில் ஒரு சில சரத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் பல சரத்துக்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும், இது திருத்தப்பட வேண்டும் என்ற விடயத்தை ஹமாஸ் இயக்கம் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அதே கருத்தை கத்தார், எகிப்து போன்ற நாடுகளும் முன்மொழிந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கின்றது. இன்னும் சில மணி நேரத்தில் இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பமாகும் என கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலினுடைய பேச்சுவார்த்தை குழுவும் எகிப்து நோக்கி திரும்பியிருக்கின்றார்கள், புறப்பட்டிருக்கின்றார்கள். கத்தாரிலிருந்து ஹமாஸ் எவ்வாறு இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ஏற்கனவே இந்த ட்ரம்பினுடைய செயல் திட்டம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக குழுமியிருந்த போதுதான் ஹமாஸினுடைய தலைவர்களை இலக்கு வைத்து கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்த ஹமாஸ் குழுவினுடைய தலைவர் அலில் அல் ஹயா தலைமையிலான குழுவினரும் எகிப்தை வந்தடைந்திருக்கின்றார்கள். எனவே இந்த எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவில் இன்று நடைபெற இருக்கும் பேச்சுவார்த்தை தான் மிக முக்கியமாக காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருமா, நிரந்தர அமைதியை கொண்டு வருமா என்ற விடயங்களுக்கெல்லாம் மிக முக்கியமான ஒரு தீர்வை கொடுக்கும் சந்திப்பாக அமைய இருக்கின்றது. இதுவரை பல கட்ட பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார்கள், பல நாடுகளில் பேசியிருக்கின்றார்கள், பல இடங்களில் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். ஆனால் தொடர்ந்தும் எதை பேசுகின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நேற்றைய தினமும் குறிப்பிட்டிருந்தோம், கத்தாரில் ஒரு 25 தடவை கூடியிருப்பார்கள், எகிப்தில் ஒரு 25 தடவை கூறியிருப்பார்கள், பல மீடியேட்டர்கள் மூலம் பல நூற்றுக்கணக்கான தடவைகள் பேசியிருப்பார்கள். புதிதாக என்ன விடயத்தை பேசுகின்றார்கள் இஸ்ரேலிய தூதுக்குழு என்றால் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகமாக தான் இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கம் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் நிராயுத பாணியாக்கப்படுவதாகவும் ஹமாஸினுடைய ஆயுதங்கள் களையப்படுவதாகவும் நேற்று முன்தினம் இந்த ட்ரம்பினுடைய 20 அம்ச திட்டம் முன்வைக்கப்பட்ட பின்னர் நெதன்யாகு அளித்த பேட்டிகளில், குறிப்பாக இஸ்ரேலிய ஊடகங்களில் முக்கியமான செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் இன்று ஹமாஸ் அதை திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினுடைய ஆயுதங்களை களையும் தொடர்பான பேச்சுக்கே இடம் கிடையாது. ஹமாஸ் இயக்கம் தங்களுடைய ஆயுதங்களை களைவது தொடர்பாக எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என்பதை அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே ஹமாஸ் இயக்கத்தினுடைய ஆயுதங்கள் களையப்படும், ஹமாஸ் இயக்கம் நிராயுத பாணியாக்கப்படும் என்ற ஸ்டேலின் உடைய கூற்றுக்களை ஹமாஸ் மறுதளித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இது ஸ்டேலின் உடைய இட்டுக்கட்டிய பொய் என்பதையும், தாங்கள் எந்த இடத்திலும் ஆயுதங்களை முழுமையாக ஒப்படைப்பதற்கோ கைவிடுவதற்கோ குறிப்பிடவில்லை என்றும், பாலஸ்தீனர்களுக்கு சுதந்திரமான கௌரவமான ஒரு விடுதலை, பாலஸ்தீன மக்கள் மீதான ஆக்கிரமிப்பு முற்றாக என்று அகற்றப்படுகின்றதோ அன்று எங்களுடைய ஆயுதங்களை கைவிடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், தற்போது அதற்கான சூழல் ஏற்படவில்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் திட்ட தெளிவாக தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து முக்கியமான ஒரு விடயம் இன்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய இராணுவ அமைச்சகம் இஸ்ரேலினுடைய இராணுவ இழப்புகள் குறித்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பத்திரிகை நடத்தி இருக்கக்கூடிய ஒரு நேர்காணலில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சக தலைவரிடம் வினாவுகின்றார்கள். குறைந்தபட்சம் 1150க்கு மேற்பட்ட இஸ்ரேல் சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது 2023 அக்டோபர் 7 முதல் நடைபெற்ற இந்த தாக்குதலில் குறைந்தபட்சம் 1182 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் சுமார் 42% பேர் 21 வயதுக்கு குறைந்தவர்கள், அதாவது கட்டாயப்படுத்தி இஸ்ரேல் இராணுவத்தில் கட்டாய பயிற்சி மூலம் கொண்டு வந்து நெதன்யாகுனுடைய அரசியலுக்காக சாகடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த எண்ணிக்கையில் போலீஸ் அதிகாரிகள், கமாண்டோ படையணிகள், சிறப்பு கமாண்டோக்கள், ஷின்பெட் உளவு பிரிவினுடைய உறுப்பினர்கள், மொசாட்டினுடைய உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றார்கள் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் கூறிய எண்ணிக்கையே 1152 பேர் கொல்லப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தால் நிச்சயமாக பல மடங்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் அங்கு முழுமையாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் எப்பொழுதுமே உண்மையான இழப்புகளை குறிப்பிடுவதில்லை. 2 டேங்கிகள், மெர்காவா டேங்கிகள் தகர்க்கப்பட்டால் ஒருவர் காயமடைந்ததாக குறிப்பிடுவார்கள். ஒரு மெர்காவா டேங்கியில் குறைந்தபட்சம் 5 முதல் 6 சிப்பாய்கள் இருப்பார்கள். ஒரு டேங்கி முற்றாக தகர்க்கப்பட்டால் நிச்சயமாக அந்த டேங்கியிலிருந்து தப்பிப்பதற்கு வழிகள் கிடையாது. அவ்வாறு தான் இவர்கள் ஒரு துருப்புக்காவி வாகனம் கமாசினால் தகர்க்கப்பட்டால் 2 இஸ்ரேல் சிப்பாய்கள் காயத்துடன் தப்பியிருப்பதாக குறிப்பிடுவார்கள். எனவே இவ்வாறு இழப்புகளை குறைத்து இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் பழகிய இஸ்ரேல் இராணுவமே 1182 பேரை தாங்கள் இழந்திருப்பதாக குறிப்பிட்டிருப்பது நிச்சயமாக இஸ்ரேல் இராணுவத்தினுடைய இழப்புக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அடுத்து காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக ஈரான் ஏதாவது அழுத்தங்களை பிரயோகிக்குமா, ஈரான் செல்வாக்கு செலுத்துமா என ஈரானின் உடைய மிக முக்கியமான செய்தி தொடர்பாளர், அரசு செய்தி தொடர்பாளரிடம் ஊடகங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது, காசாவில் இனப்படுகொலை முடிவுக்கு கொண்டு வருவதை உறுதி செய்யும் எந்த ஒரு போர் நிறுத்த திட்டத்தையும் ஈரான் வரவேற்கின்றது. இனப்படுகொலையை நிறுத்துதல், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை காசாவிலிருந்து மீளப்பெறுதல், பாலஸ்தீன சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்தல், பிரதேசத்தில் மனிதாபிமான உதவி மற்றும் மறுகட்டமைப்பை விரைந்து செய்ய உறுதி செய்யும் எந்த ஒரு திட்டத்தையும் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களும் மக்களும் எடுக்கும் எந்த ஒரு போர் நிறுத்த முடிவையும் நாங்கள் வரவேற்பதாகவும், ஈரான் எந்த ஒரு இடத்திலும் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களினுடைய முடிவுகளில் தலையிடப் போவதில்லை என்றும், பாலஸ்தீன நலன் சார்ந்து மக்களினுடைய நலன் சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய உரிமை பாலஸ்தீன இயக்கங்களுக்கே உண்டென்றும் அது வேறு யாருக்கும் கிடையாது என்பதை ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பான எந்த முடிவையும் பாலஸ்தீன மக்கள் இஸ்லாமிய விடுதலை இயக்கங்கள் எடுக்கும் முடிவுக்கு தாங்கள் தலை வணங்குவதாக தற்பொழுது மிக தெளிவான ஒரு பதிலை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஹமாஸினுடைய முடிவில் எதிர்ப்பட்சில் குறிப்பாக ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஏமனை சேர்ந்த கவுதிகள், ஈராக் ரெசிஸ்டன்ட் போன்றவர்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் ஒருவேளை ஈரான் இந்த முடிவுகளில் செல்வாக்கு செலுத்தலாம் அல்லது ஹமாஸினுடைய முடிவுகளை ஈரான் ஏதாவது அழுத்தங்கள் கொடுக்கலாம் என்று விடுக்கப்பட்ட செய்திகளுக்கு நேரடியாக ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கான எங்கள் ஆதரவில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் போர் நிறுத்தம் தொடர்பாகவும் அந்த மக்களின் உடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் முடிவெடுப்பவர்கள் அங்கிருக்கும் இயக்கங்களே, அதில் நாம் எந்த தலையீடும் செய்யப்போவதில்லை என்று அந்த ஐயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து மனிதநேய பணிக்காக நிறைய பேசிவிட்டோம். இந்த குளோபல் சுமுத் புளோட்டிலா கப்பல் தொகுதி பற்றி நாங்கள் அதிகமாக பேசியிருக்கின்றோம். அதனால் மீண்டும் அதை அதிகம் பேசவில்லை. இஸ்ரேலிய சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டு பாலஸ்தீன மக்களுக்காக காசாவின் முற்றுகையை உடைப்பதற்காக சென்று வந்திருக்கக்கூடிய மக்கள், குளோபல் சுமுத் புளோட்டிலாவின் ஆர்வலர்களை ஸ்பெயின் மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒன்று கூடி விமான நிலையங்களில் வரவேற்றிருக்கின்றார்கள். அதாவது காசா மக்களின் விடுதலைக்காக, காசா மக்களுக்கு மனிதநேய பணிகளுக்காக உணவுப் பொருட்களையும் மருந்து பொருட்களையும் கொண்டு சென்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் சர்வதேச கடல் பரப்பில் வைத்து கடத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு மீண்டும் நாடு கடத்தப்பட்ட அந்த பாலஸ்தீன சுதந்திர ஆர்வலர்களைத்தான் மக்கள் வரவேற்றிருக்கின்றார்கள். எனவே மக்களினுடைய மனநிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது.
பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு மிகப்பெரிய அளவில் எழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மிகப்பெரிய இழப்புக்களை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். 68,000க்கு மேற்பட்டவர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பால் கொன்று குவிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த தியாகங்களின் பின்னர் பல ஐரோப்பிய தேசங்கள் பாலஸ்தீன மக்களினுடைய பிரச்சனையை, உணர்வுகளை, அவர்களுடைய தனித்தாயக நிலைப்பாட்டை தற்பொழுது உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விடயம். இதை ஸ்பெயின், இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் பல்வேறுபட்ட ஐரோப்பிய நாடுகளில் வெளிப்படையாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலினுடைய நாட்டவர்கள் அந்த நாடுகளுக்கு ஒரு டூரிஸ்ட், சுற்றுலா பயணிகளாக கூட செல்ல முடியாத அளவுக்கு மக்கள் இஸ்ரேல் மீது கோபம் உள்ளவர்களாக மாறியிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலினால் மிக பலவந்தமாக இழுத்துச் செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டதாக சொல்லக்கூடிய இரும்பு பெண்மணி கிரேட்டா துன்பர்க், அந்த பெண்மணி இஸ்ரேலின் மிக பாதுகாப்பு மீறிய கட் ஷோட் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு எதென்ஸுக்கு நாடு கடத்தப்படுவதற்காக பேருந்துகள் மூலம் ஈலாட் விமான நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்படக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. கிரேட்டா துன்பர்க் மட்டுமல்ல, அவருடன் ஏனைய ஆர்வலர்களும் ஒரு பேருந்து வாயிலாக ஈலாட் துறைமுகத்தை நோக்கி கொண்டு செல்லப்படுகின்றார்கள். இது சர்வதேச அழுத்தம் காரணமாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்கு ஒரு தேவை இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து பாலஸ்தீன மக்களுக்காக கடல் முற்றுகையை உடைக்க சென்ற அந்த வீரப்பெண்மணி எந்தவிதமான ஒரு சிக்கலுமின்றி நல்ல முறையில் அவருடைய நாட்டுக்கு திரும்பி செல்ல வேண்டும். அவர்களுக்கு பாலஸ்தீன மக்கள் மட்டுமல்ல, உலகெங்கும் மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் அந்த பெண்மணிக்கு நன்றி உணர்வாளர்களாக இருப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வயதில் சிறிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் இன்று இஸ்ரேலுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் மிக பெரும் தீயாக பற்றி இருக்கின்றது என்பதுதான் யதார்த்தம். அடுத்து தென்னாப்பிரிக்காவினுடைய பிரதமர் ரமபோஷா அவர்கள் குறிப்பிடுகின்றார், சர்வதேச சட்டம் இன்டர்நேஷனல் லோ அர்த்தமுள்ளதாக இருந்தால் நெதன்யாகு கைது செய்யப்பட வேண்டும். ஏனெனில் நீங்கள் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில் அவர் மீது போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை வழக்கில் ஆதாரங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பிடிவாரண்டை பிறப்பிக்கின்றீர்கள், அதாவது கைது ஆணை, பிடியாணை பிறப்பிக்கின்றீர்கள். ஆனால் அவர் கைது செய்யப்படாமல் அனைத்து நாடுகளுக்கும் ஐசிசி அங்கீகரித்த நாடுகளுக்குள்ளும் அவர் சென்று வருகின்றார் என்று சொன்னால் இந்த சர்வதேச சட்டம் என்பதும் ஐசிசி என்பதும் மேற்கத்தை ஒரு கைப்பாவை என்று மிக கடுமையான விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். ஏனெனில் ஒரு குற்றவியல் நீதிமன்றத்தினால் ஐசிசியினால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட ஒருவன் ஐசிசி ஏற்றுக்கொண்டு கையொப்பமிட்ட அந்த சாசனத்தில் கையொப்பமிட்ட நாடுகளுக்கே சென்று வருவானாக இருந்தால் அந்த சட்டம், அந்த நீதிமன்றம் எல்லாம் மேற்கத்திய நாடுகளுக்கு செல்லுபடியாகாது, அவர்களினுடைய கைப்பாவை என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இதன் மேல் ஐசிசி என்ன முடிவெடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம் ஏற்கனவே. அடுத்து பிரான்சின் உடைய பிரதமர் திடீரென தன்னுடைய பதவியை விட்டு விலகி இருக்கின்றார். என்ன காரணம் என்பது தெரியவில்லை. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி அன்று பிரான்சினுடைய 47வது பிரதமராக நியமிக்கப்பட்டு வெறும் 27 நாட்களே ஆன நிலையில் அவர் இந்த தீர்மானத்தை அறிவித்துள்ளார். குறிப்பாக அவரது அமைச்சரவை அறிவித்த சில மணி நேரங்களில் இந்த விலகல் தீர்மானம் அறிவிக்கப்பட்டதாக பிரான்ஸ் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவருடைய பதவி விலகல் பிரான்ஸ் அரசியலில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் இந்த விலகலை இமானுவேல் மேக்ரோன் ஏற்றுக்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவதற்கு பல கட்சிகளும் முயற்சிகளை மேற்கொண்ட சூழ்நிலையில் இந்த பதவி விலகலை அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே பிரான்சில் ஒரு அரசியல் குழப்பம் ஏற்படுமா என்று கூறும் அளவுக்கு கடந்த 3 காலமாக பிரான்ஸ் அரசுக்கு எதிராக போராட்டங்களை பார்க்கின்றோம், பல்வேறுபட்ட அரசுக்கு எதிரான செயற்பாடுகளை பார்க்கின்றோம். ஏற்கனவே 2 மாத காலப்பகுதிக்குள் இரண்டாவது பிரதமரும் ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். பிரான்ஸ் அரசுக்குள் என்ன நடக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த கேள்விகளுக்கான பதிலை தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.